காவியம் பாடவா காதலே. இந்த நெட்டச்சி நம்மளை விட நல்லா பாட்டு படிச்சிருவாளோ? என்கிட்ட சவால் விட்டுட்டுல போற. நான் இந்த போட்டியில ஜெயிச்சிட்டேன்னா 3 லட்ச ரூபா கிடைச்சிரும். அந்த பிரியங்கா என்னை பார்க்கும் போதெல்லாம் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா. இந்த போட்டியில ஜெயிச்சு அந்த 3 லட்ச ரூபா வாங்கிட்டு அத்தட்ட எப்படியாவது கொடுத்துரும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த நெட்டச்சில எனக்கு போட்டியா இருக்கா?
Hello hello hello, mic testing, mic testing.
என்ன இவ மைக்குக்கு டெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காள்? இதுக்கு மைக்கை பிடிச்சி பாட்டு படிக்கணும்னா இப்படிலாம் சீன் காட்டன் போல்க. நம்ம தான் எதுவுமே பண்ணாம போய் பாட்டை படிச்சுட்டு ஓடி வந்துட்டோம்.
டொக் டொக் டொக்.
எதுக்கு இப்படி வாயிலே மியூசிக் போட்டுக்கிட்டு இருக்கா டொக்கு டொக்குனி? ஏ அம்மம்மா, ரொம்ப தான் வித்த காட்டியா.
ஹலோ ஹலோ, நான் பேசுறது எல்லாருக்கும் கேக்குதா? என் லைன்ல ஏதாவது கிராசிங் இருந்தா சொல்லிருங்க.
ஆமா, இவ திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் கிராசிங் இருந்தா சொல்லிருங்க. சை, ஒரு பாட்டை படிக்க எவ்வளவு நேரம்? என்ன மத்தவையெல்லாம் பாட வேண்டியிருக்கு நினப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல.
ஏன்னா என்னோட இனிமையான குரல் உங்களுக்கு கேட்காம போயிடக்கூடாது. பாடலாமா பாடலாமா பாடலாமா?
பாடு, பாடி தொலைச்சிட்டு போ.
அப்புறம் கமிட்டி தலைவருக்கு வணக்கம். என்னோட பேர் குழந்தை, கொஞ்சம் நோட் பண்ணிடுங்க, பரிசு தரதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா என் பாட்டு நல்லா இருக்கும், அப்புறம் யார் பாடினான்னு நீங்கள் மறந்து போயிடக்கூடாது.
குழந்தை பாடு, காமெடி பண்ணிட்டு இருக்கே, எதுக்கு சீக்கிரம் பாடு.
பாடிருமா? பாடுறேன் பாடுறேன் பாடுறேன். இப்போ வருது பாரு பாட்டு.
என்ன சொத்த நேரம் இப்படியே பேசிக்கிட்டு இரு, இப்ப வருது பாரு கல்லு.
வள்ளி நெடுக காட்டு மல்லி யாரத பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள, காடே மணக்குது வாசத்துல, என்னோட கலக்குது நேசத்துல.
<laughs> சூப்பர்.
வழி நடுக காட்டு மல்லி. Thanks thanks thanks. மறுபடியும் சொல்றேன், என் பேர் குழந்தை, என் பாட்டை கவனிச்சு நல்ல மார்க் போடுங்க. ஏங்க என் பாட்டு எப்படி இருந்து?
சூப்பரா இருந்தது குழந்தை. செம சூப்பர் ஹிட் பாட்டு பாடியிருக்க. பரிசு உனக்கு தான் வரும்.
அப்படியா, நல்லா இருந்துச்சோ?
சூப்பரா இருந்தது குழந்தை.
அதுக்காக தான் என் பேரை திரும்ப திரும்ப சொல்லிட்டு வந்திருக்கேங்க, மறந்து போயிடக்கூடாதுல்ல.
ம், சரி குழந்தை.
குழந்தை ரொம்ப நல்லா பாடினா.
ஏ டோப்பமெண்ட் அப்படியே சொல்லியா நான் நல்லா பாடினானோ?
ம், ஆமா, ரொம்ப நல்லா பாடினா. ஆனா என்னை விட கம்மிதான். பரிசு எனக்கு தான் கிடைக்க போகுது. அதனால தான் உனக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கேன்.
டோப்பமெண்ட பொறாம பிடிச்சவா, பொறாமையில பொங்குறியோ? நீ வேணாலும் பார்த்துட்டே இரு, நானே தலைவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். எனக்கு தான் பரிசு வரப்போகுது.
நீ தலைவர்கிட்ட சொன்னாலும் சரி, தலைகீழ நின்னாலும் சரி, உனக்கு பரிசு கிடைக்காது. இப்பதான் நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன்.
பாப்போம் பாப்போம்.
பாரு.
அடுத்ததாக வந்து பாட போகும் நபர் பிரியங்கா. பிரியங்கா, உடனடியாக மேடைக்கு வரவும்.
ஐ, என் பிள்ளை பாட போகுது. என் மக அழகா பாடுவா. அப்படியாக்கா, உங்க மக நல்லா பாடுவாளோ? ஆமா, பிரியங்கா சூப்பரா பாடுவா. நீ வேணா பாரு, இந்த போட்டியில பிரியங்கா தான் ஜெயிக்க போறா. ராசாத்திக்கா, போட்டியில நிறைய பேர் கலந்துட்டு இருக்காவ. போட்டி முடிஞ்சு அனௌன்ஸ் பண்ணும்போது யார் ஜெயிச்சான்னு தெரிய வரும். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க. என் மக கூட தான் சூப்பரா பாடியிருக்கா. <laughs> அதுல ஒரு பாட்டுக்காகமா? இப்ப என் பிள்ளை எப்படி பாடுதுன்னு மட்டும் பாரு. ரொம்ப தான் இந்த பொம்பளை சீன் போடுது. இவன் மவ மூணாவது பரிசு கூட வாங்கக்கூடாது. இவன் யாரோ, இவன் யாரோ, வந்தது எதற்காக? சிரிக்கின்றான், ரசிக்கின்றான், எனக்கே எனக்காக. என்னாச்சு எனக்கே புரியவில்லை, என் மூச்சில் காய்ச்சல் குறையவில்லை. அட என்ன இது, என்ன இது, இப்படி மாட்டிக்கொண்டேன். இது பிடிக்கிறதா பிடிக்கலையா, யாரிடம் கேட்டு சொல்வேன், நான் யாரிடம் கேட்டு சொல்வேன்? பிரியங்கம்மா சூப்பர், அப்படியே பாடு. ரொம்ப தான் பில்டப் கொடுக்குது. இதுக்கு என் மவ பாடினதே பரவாயில்ல, ரொம்ப அழகா பாடினா. இது ஒரு பாட்டு, இதை இப்ப பாடிட்டான்னு பெருமை வேற.
பிரியங்கா கூட இவ்வளோ சூப்பரான வாய்ஸா? அண்ணன் கொடுத்து வச்சவரு. குதிரவாலு, பிரியங்காக்கு எவ்வளோ அழகான வாய்ஸ் இருக்கு பாத்தியா?
அதெல்லாம் பார்க்க முடியாது, கேட்க தான் முடியும். எனக்கு கேட்கறதுக்கு கழுத கத்துற மாதிரி இருக்கு.
குதிரவாலு, நீ கத்துறதை விட நல்லா தானே இருக்கு.
உனக்கு நான் பாடுறதை விட எல்லாரும் பாடுறதும் நல்லா இருக்குமோ?
குதிரவாலு, நான் ஒரு ரசிகன்மா. நல்லா இருக்கிறது தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இதுக்கெல்லாம் கோச்சிக்கலாமா?
நீ போய் மேடையில பாடு, நான் சொல்றேன் எப்படி இருக்குன்னு.
நான் பாட மாட்டேனே.
ஏன் பாட மாட்டா?
இந்த போட்டி நல்லா பாட தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான். நீ பேர் கொடுத்ததே தப்பு. இதுல என்னைய வேற போய் பாட சொல்றியா குதிரவாலு?
அப்போ ரொம்ப வாய் பேசாத. நானாவது மேடை ஏறி போய் பாடிட்டு வந்திருக்கேன். நீ அது கூட முடியாம தான் இங்க நின்னுட்டு இருக்கா.
பரவாயில்ல செல்லம், உன்னைய மாதிரி மத்தவங்கள பாடி கழுத்து இருக்குல்ல.
Thank you, thank you, thank you.
Anand, நீங்க போய் பாடுங்க.
இல்ல சரோ, நான் இதுல பாடல.
எதுக்கு ஆனந்த்?
எனக்கு தொண்டை சரியில்லை சரோ, பாட்டு பாடினா நல்லாவே இருக்காது. அதான் நீ அண்ணிலாம் பாடியிருக்கீல்ல, பார்க்கலாம் யாருக்கு பிரைஸ் வருதுன்னு.
ம், சரி ஆனந்த்.
இந்த பாட்டு போட்டியில் அடுத்ததாக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறது மைனா. மைனா உடனடியாக மேடைக்கு வரவும். மைனா பாட்டு பாடி முடித்ததும் அடுத்து செல்லம்மா அவர்கள் பாட மேடைக்கு வரவும். ஐ, எங்க அம்மாவும் பாட்டு பாட போறாங்க. ஆனா நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவேன்.
குதிரவாலு, ஒரு மனுஷனுக்கு ஆசை இருக்கலாம், ஆனா பேராசை இருக்கக்கூடாது.
பூமி என்ன சுத்துதே, ஊம நெஞ்சு கத்துதே, ஏன் முன்னாடி சுக்குற, கைய கட்டி நிக்குதே, டேமேஜான பீசு நானே ஜோக்கர் இப்போ ஹீரோ ஆனே, காஞ்ச மண்ணு ஈரானே, சாஞ்ச தூணு நேரானே. ஹே என்னோட பேரு சீரானதே, ஹே என்னோட பாதை நேரானதே, ஹே ஜீரோவும் இப்போ நூறானதே, அட நூறானதே.
Wow wow wow, what a unique voice. நீ வேணா பார்த்துட்டே இரு குதிரவாலு, இந்த பொண்ணுக்கு தான் பிரைஸ் கிடைக்கும்.
உன்னை பொறுத்த வரைக்கும் என்னைய தவிர எல்லா பொண்ணுங்களுக்கும் பிரைஸ் கிடைக்கும்னு சொல்லுவா. வாயை மூடிட்டு இரு, விழாக்குழு தலைவர் சொல்லுவார்.
நான் மட்டும் விழாக்குழு தலைவரா இருந்தேன்னு வச்சுக்க, இந்த வாய்ஸ்லாம் உள்ளே வரக்கூடாதுன்னு ரிஜெக்ட் பண்ணியிருப்பேன்.
யார் வயசு?
அதுவா ஒரு சில பேர் வாய்ஸ்.
நீ என்னைய தான் சொல்லுவா.
தெரிஞ்சா சரி குதிரவாலு.
ஆனந்த், நிறைய பேர் பாட்டு படிக்காவே யார் ஜெயிப்பான்னு தெரியல.
ஆமா சரோ, நீ ஜெயிப்பேன்னு நான் நம்புறேன்.
ம் சரி ஆனந்த்.
அனுஷ்காப்பா, நானும் இந்த பாட்டு போட்டியில பேர் கொடுத்துருக்கேன். அடுத்து நான் தான் பாட போகணுமா? நீங்க எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா?
செல்லம்மா, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
ஏங்க, இது ஒண்ணு தூக்கிட்டு ஓடுற போட்டி கிடையாது, என்னோட தனி திறமையை வெளிப்படுத்துற போட்டி.
அதுக்கு இப்ப நான் என்ன பண்ணணுங்க?
அதுக்கு நீங்க ஒண்ணும் பண்ணாண்டா, நான் சொல்றது மட்டும் செய்யுங்க.
என்ன செய்யணும்?
ஏங்க, நான் ஒரு பாட்டு படிக்க போறேன். அந்த பாட்டுக்கு நீங்களும் என் கூட சேர்ந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்.
பர்ஃபார்மன்ஸா?
பர்ஃபார்மன்ஸ்னா நீங்க வேற எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. இங்க கிட்ட வாங்க, நான் காதுல சொல்லிட்டு போறேன்.
ஆ, என்ன சொல்றா?
அனுஷ்காப்பா, நடிப்பு நடிப்பு நடிப்புங்க. கூப்பிட்டுட்டவங்க, நான் போறேன், நீங்க சீக்கிரம் ஓடி வாங்க.
இப்பதான் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை விட்டுறக்கூடாது, யூஸ் பண்ணிருவோம்.
ஏக்கா, பாடுங்க பாடுங்க. இருப்பா, என் புருஷன் வராரு, அவர் வந்த பிறகு பாடுறேன். ஏக்கா, ஒரு ஒருத்தரா தான் பாடணும், ரெண்டு பேர்ல சேர்ந்து பாடக்கூடாது. ஐயே, என் புருஷன் பாட வரல, பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வராரு. ஓ அப்படியா, சரிக்கா, நீங்க மட்டும் தான் பாடணும். ஆ சரி தம்பி. அனுஷ்காப்பா, சீக்கிரம் வாங்க.
ஆனந்த், பாத்தியில உங்க அத்தையும் மாமாவும் சேர்ந்து தான் பாட்டு படிக்க போறாங்களாம். நம்மளும் அப்படின்னா சேர்ந்து பாடியிருக்கலாமோ?
இல்ல சரோ, ஒரு ஒருத்தரை தானே பாட சொன்னவ.
அப்படின்னு அவிய மட்டும் சேர்ந்து பாட போறவ.
சரி சரி இரு பாப்போம் என்ன பண்றவன்னு.
அனுஷ்காப்பா, சீக்கிரம் வாங்க.
செல்லம்மா, ஆரம்பிக்கலாமா?
ஆ சரிங்க. பட்டத்து ராணி பாடும் பாடல் வெற்றிக்கு தான் என என்ன வேண்டும். பட்டத்து ராணி பாடும் பாடல் வெற்றிக்கு தான் என என்ன வேண்டும். அனுஷ்காப்பா, கொஞ்சம் மெதுவா அடிங்க, வலிக்குது.
நீ பாடு.
நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள். அனுஷ்காப்பா, பட்டத்து ராணி பாடும் பாடல் வெற்றிக்குதான் என எண்ண வேண்டும். நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள்.
ஐயோ, எங்க அப்பா எங்க அம்மையை போட்டு அடிச்சிட்டு இருக்காவ.
உங்க அப்பா தானே அடிக்கிறாரு.
ஏ வா போய் பிடிப்போம்.
குதிரைவாலி, அது ஒன்றும் அடி கிடையாது, பர்ஃபார்மன்ஸ்மா. உங்க அம்மா தான் சொன்னாங்கல்ல. நீயே என்னைய கூப்பிட்டுருந்தா நானும் வந்து செமையா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பேன். உங்க அப்பாவாவது சாட்டை எடுத்துட்டு வந்திருக்காரு, நான் கட்டையே எடுத்துட்டு வந்திருப்பேன்.
அச்சச்சோ, எங்க அம்மைக்கு ஏதோ ஆயிட்டு, வா போய் காப்பாத்துவோம்.
குதிரவாலு, பர்ஃபார்மன்ஸை முடிக்க விடு குதிரவாலு. இடையில போய் பூராத, அப்புறம் உங்களுக்கு ப்ரைஸ் கிடைக்காம போயிடும். இந்த மாதிரிலாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதான் உங்க அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வேணுமா வேண்டாமா?
ம், வேணும்.
அப்போ என்ன ரெண்டு அடி அடிக்கட்டும், வெயிட் பண்ணு. மாமா என்ன கொஞ்சம் தூக்கலாம் பர்ஃபார்மன்ஸ்.
ஆனந்த், சித்தப்பா எதுக்கு சித்தி போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்காவ?
சரோ, பர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லி அத்தை தானே மாமா கூப்பிட்டாவ. இது அந்த பாட்டுல வருமா இருக்கும், அதனால தான் அப்படி அடிக்காவ.
ஆமாமா வரோம்.
தற்போது நடந்து முடிந்த பாட்டு போட்டியில் யார் வின்னர் என்று அறிவிக்க வருகிறார் நம் விழாக்குழு தலைவர். அவரை வருக வருக என்று மேடைக்கு அழைக்கிறோம். வாங்க தலைவரே, வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தலைவரே, இந்த பக்கம் வந்து பேசுங்க.
இப்போது நடந்து முடிந்த பாட்டு போட்டியில் அனைவரும் அருமையாக பாடினார்கள். யாரை தேர்ந்தெடுப்பது யாரை விடுவதுங்கிறதே கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருந்தது. ஆனாலும் கண்டிப்பாக ஒரு வெற்றியாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த போட்டியில் அருமையாக பாடி முதல் பரிசு வென்றவர் நம் ஊரைச் சேர்ந்த சரோஜா.
ஏய், நான் ஜெயிச்சிட்டேன். ஆனந்த், நம்ம ஜெயிச்சிட்டோம்.
இரண்டாவது பரிசு பெற்றவர் சௌமியா. மூன்றாவது பரிசு நிறைய பேர் கொடுக்கலாம், ஆனா ஒருவருக்கு தான் கொடுக்க முடியுங்கிறதுனால பாட்டோடு சேர்ந்து பர்ஃபார்மன்ஸும் பண்ண செல்லம்மா.